Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது பாரத தேசத்தின் 79வது சுதந்திர தின விழாவை பாளையங்கோட்டை மகாராஜநகர் ஸ்ரீ ஜெயேந்திரா வெள்ளி விழா பள்ளியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ ஜெயேந்திரா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்து அறிமுக உரை ஆற்றினர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி கடற்படை தகவல் தொழில்நுட்ப மைய அதிகாரி லெப்டினன்ட் சாந்தனு யாதவ் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளின் சீர்மிகு சீருடை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நம் தேசத்தின் பெருமை, முப்படைகளும் தேச பாதுகாப்பிற்காக செய்து வரும் தியாகம், மாணவ மாணவிகள் ஆற்ற வேண்டிய கடமைகள் குறித்து சிறப்பு விருந்தினர் சிறப்புரை நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து தேசபக்தி பாடல்களை பள்ளி மாணவிகள் இனிமையோடு இசையோடு பாடினர். விழாவில் மகாராஜநகர் ஸ்ரீ ஜெயேந்திரா வெள்ளி விழா பள்ளி, பெருமாள்புரம் ஸ்ரீ லலிதா வித்யாசிரமம், VM சத்திரம் ஸ்ரீ ஜெயேந்திரா வித்யா கேந்திரா CBSE பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த விழாவில் பேராசிரியர்கள், பெற்றோர்கள், ஜெயேந்திரா கல்வி குழுமங்களில் பயிலும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஜெயேந்திரா கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் விமணி, முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன், டாக்டர் ஜுவாலஜா சுவாமிநாதன், சுவாமிநாதன் சந்திரமௌலி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.